நயினை நாகபூசணியே அம்மா, நான் கூப்பிட்டால் வருந்தாயே. நயினை நாகபூசணியே அம்மா, நான் கூப்பிட்டால் வருந்தாயே. வந்து எங்களை பாரம்மா, எங்கள் குறை தீரம்மா. அம்மா வந்து எங்களை பாரம்மா, எங்கள் குறை தீரம்மா. வந்து பாரம்மா, வரமாட்டாயா தாயே, வரமாட்டாயா? வாமா வாமா வாமா. சித்திர தேரில சிங்காரம்மா அம்மா வருகிறா, அவ ஆடி வருகிறா. புவனேஸ்வரி தாயாக பார்க்க வருகிறா, எங்களை பார்க்க வருகிறா. சித்திர தேரில் சிங்காரம்மா அம்மா வருகிறா, அவ ஆடி வருகிறா. புவனேஸ்வரி தாயாக பார்க்க வருகிறா, எங்களை பார்க்க வருகிறா. ஐந்து தலை நாகம் குடை பிடிக்க அம்மா வருகிறா, எங்க ஆத்தா வருகிறா. ஐந்து தலை நாகம் குடை பிடிக்க அம்மா வருகிறா, எங்கள் ஆத்தா வருகிறா. சித்திர தேரில சிங்காரம்மா அம்மா வருகிறா, அவ ஆடி வருகிறா. புவனேஸ்வரி தாயாக பார்க்க வருகிறா, எங்களை பார்க்க வருகிறா. ராய ராஜேஸ்வரியா அம்மா வருகிறா, அழகு தாயும் வருகிறா. ராய ராஜேஸ்வரியா அம்மா வருகிறா, அழகு தாயும் வருகிறா. சித்திர தேரிலே சிங்காரம்மா அம்மா வருகிறா, அவ ஆடி வருகிறா. புவனேஸ்வரி தாயாக பார்க்க வருகிறா, எங்களை பார்க்க வருகிறா. ஆயிரம் கண்ணுடைய தாயும் வருகிறா, எங்களை பார்க்க வருகிறா. அலைகடல் நடுவினிலே நடந்து வருகிறா, எங்களை காக்க வருகிறா. சித்திர தேரில சிங்காரம்மா அம்மா வருகிறா, அவ ஆடி வருகிறா. புவனேஸ்வரி தாயாக பார்க்க வருகிறா, எங்களை பார்க்க வருகிறா. சித்திர தேரில் சிங்காரம்மா அம்மா வருகிறா, அவ ஆடி வருகிறா. புவனேஸ்வரி தாயாக பார்க்க வருகிறா, எங்களை பார்க்க வருகிறா. அரோகரா என்றதும் அம்மா வருகிறா, பராசக்தி வருகிறா. அரோகரா என்றதும் அம்மா வருகிறா, பராசக்தி வருகிறா. அம்மா வருகிறா, பராசக்தி வருகிறா. கேட்ட வரத்தை தர அம்மா வருகிறா, கேட்ட வரத்தை தர அம்மா வருகிறா, கேட்ட வரத்தை தர அம்மா வருகிறா. மனோமணி தாயும் வருகிறா, அம்மா வருகிறா, மனோமணி தாயும் வருகிறா. வந்துட்டாயா அம்மா, வந்துட்டாயா அம்மா? நான் உனக்கு பால் குடம் சுமக்கட்டுமா, பாம்பாக ஆடட்டுமா? சொல்லம்மா புவனேஸ்வரி, என் கேள்விக்கு பதிதானி. அம்மா நான் உனக்கு பால் குடம் சுமக்கட்டுமா, பாம்பாக ஆடட்டுமா? சொல்லம்மா புவனேஸ்வரி, என் கேள்விக்கு பதிதானி. அம்மா நான் உனக்கு காவடி எடுக்கணுமா, கரகம் வைத்து ஆடணுமா? சொல்லம்மா புவனேஸ்வரி, என் கேள்விக்கு பதிதானி. அம்மா நான் உனக்கு பால் குடம் சுமக்கட்டுமா, பாம்பாக ஆடட்டுமா? சொல்லம்மா புவனேஸ்வரி, என் கேள்விக்கு பதிதானி. அம்மா நான் உனக்கு தீச்சட்டி எடுக்கணுமா, தீயினில் இறங்கணுமா? அம்மா தீச்சட்டி எடுக்கணுமா, தீயினில் இறங்கணுமா? சொல்லம்மா புவனேஸ்வரி, என் கேள்விக்கு பதிதானி. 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 என் கேள்விக்கு பதிதானி, அம்மா கேள்விக்கு பதிதானி.